வணக்கம். அதாவது சோஷியல் மீடியாவில் சில விஷயங்களை ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? இது வந்து ஆதாரத்தோடு சொல்வதற்கு இது எதுவும் குற்றச்சாட்டு கிடையாது. இது என்னுடைய மனம் திறந்து பேசக்கூடிய ஒரு கருத்து. இதுக்கு வந்து ஆதாரம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. என் மனம் என்ன சொல்கிறதோ அதை நான் சொல்கின்றேன். இது நான் வணங்கும் தெய்வத்தின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன். நான் கூறும் கருத்து உண்மை அப்படிங்கிறது மட்டும்தான் நான் கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, சரிங்களா? என்னை பார்த்தா பொய் சொல்கிற மாதிரியே தெரியுது உங்களுக்குலாம், இல்லை இல்லையா? அதாவது ஒரு கல்லூரியில் ஒரு விஷயம் வேலையில் இருக்கோம், ஒரு விஷயம் ஒரு பாதிப்பு நடக்குது ஒரு பெண்ணுக்கு. மதியானம் 1 மணிங்க, 2016 ஜூன் மாதம் 31ஆம் தேதி மதியானம் 1 மணி, 30 அல்லது 31ஆம் தேதி, சரிங்களா? மதியானம் 1 மணிக்கு என்னை வந்து 2 முதல்வர்கள் கூப்பிடுகிறார்கள். கூப்பிட்டு நான் போய் நிற்கிறேன். சார் கூப்பிட்டீங்களாமே. அன்றைக்கி 3 ஹவர் கிளாஸ் எடுத்துகிட்டு நான் வரேன். அன்றைக்கி என்ன குறிப்பிட்ட இலக்கியம் எடுத்தேன்னா, ஞானசம்பந்தர் தேவாரத்திலேருந்து 10 பாடல்கள். ஏன்னா நான் ஒரு வாரம் லீவில் இருந்துட்டேன், வேறு ஒரு பிரச்சனையினாலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் போனதுனால எனக்கு ஆல்ட்ரேஷன் பார்த்தவங்களுக்கு, நான் எப்போவுமே என்னோடய ஆல்ட்ரேஷனை நான் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்கள்ட்டேருந்து அந்த அவரை திருப்பி வாங்கி பார்த்துருவேன். ஸோ அதனாலே வேலைக்கு ரொம்ப ரொம்ப அனிமிக் ப்ராப்ளத்தில் இருந்தால், ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் இருந்தால் கூட நான் செகண்ட் இயருக்கு ஞானசம்பந்தர் தேவாரம் பார்க்கறதுக்காக நான் வந்து 3 ஹவர் கடன், என்னோடய ஹவரு, அதுக்கப்புறம் உள்ள 2 ஹவர் கடன் வாங்கிட்டு 3 ஹவர் கிளாஸ் பார்த்துட்டு நான் வரேன் சார். ஞானசம்பந்தர் தேவாரம் அதாவது என்னென்னா, அந்த இது போதையார் பொற்கிண்ண தடிசில் பொல்லாதன தாதையார் முனிவர தானெனை ஆண்டவன் தொடங்கும் அந்த திருவண்ணாமலை பதிகம்னு நினைக்கிறேன். அந்த இதை படிச்சுட்டு, திருவண்ணாமலையா அல்லது திருக்கழுவூரா தெரியல, சீர்காழின்னு நினைக்கிறேன் இந்த பதிகம், சீர்காழி பதிகம். அந்த பதிகத்தை சார் 10 பாட்டு, பாட்டுனா நான் எப்படி நடத்துவேன்னா, பாட்டை அந்த இலக்கிய நடையில் சொல்லணும்னா மாணவர்களுக்கு புரியாதுன்றதால முதல்ல பாடலை போர்டில் எழுதி போடுவேன். நானே தான் எழுதி போடுவேன். என்னோடய வகுப்பில் மாணவர்கள் எழுத மாட்டாங்க, நானே தான் எழுதுவேன். எழுதி போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பாடலாக, 3 பாட்டு இந்த பக்கம் 3 பாட்டு, பெரிய போர்டு லாங்காக இருக்கும், ஒரு 8 அடி நீட்டுக்கு லாங்காக இருக்கும் போர்டு. இந்த பக்கம் 3 பாட்டு, இந்த பக்கம் 3 பாட்டு, 6 பாட்டு எழுதி போட்டு பசங்களை அதை எந்த ஜெராக்ஸ் போடுங்கன்னு சொல்ல மாட்டேன், இல்லை புத்தகம் வாங்குங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மாணவர்களை அவங்க 1000 வேலைக்கு நடுவில் முந்திரி கொட்டை பொறுக்கிக்கிட்டோம், விவசாய வேலை பார்த்துக்கிட்டோம், பூ எடுத்துக்கிட்டோம், அந்த மாதிரி படிக்க வர பிள்ளைங்க ஏழ்மை நிலையில் இருக்கும். பொதுவாக ஆர்ட்ஸ் படிக்கிறவங்களும் ஏழ்மையாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ காசு பணம் வசதி இருந்தால் அவங்க இன்ஜினியரிங் பக்கம் போயிடுவாங்க, டிப்ளமோ பக்கம் போயிடுவாங்க இல்லையா? ஏதோ ஒரு டிகிரி வாங்கணும், மணமகளுக்கு, பட்டதாரி மணமகளுக்கு ஒரு 50,000 ரூபா பணம், அதுக்காக டிகிரி படிக்கிற பிள்ளைங்க தான் தமிழ் படிக்கிற பிள்ளைங்களா இருப்பாங்க. அப்போ இப்போ எப்படியோ தெரியாது, நான் மட்டமாக யாரையும் சொல்லலை, சூழ்நிலையை சொன்னேன். ஆனால் அந்த பசங்களை அந்த புத்தகம் வாங்கு, இந்த புத்தகம் வாங்கு, அதை ஜெராக்ஸ் போடு, அதில் நம்ம 5 ரூபா சம்பாதிப்போம் நான் நினைக்க மாட்டேன்ப்பா. அந்த பாடலை எழுதி கொடுத்து அந்த பாடலை எழுதி கேட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் கூறி அந்த பாடலை முடிச்சு நான் வீட்டிலேருந்து போகும்போதே நான் அதுக்கு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போயிருப்பேன். Because என்ன 5 மார்க் என்ன, 2 மார்க் என்ன, 10 மார்க் என்ன, 20 மார்க்ஸ் என்ன, இதெல்லாம் நான் அப்போ என்ன மார்க்குன்னு தெரியல, மறந்துட்டேன். இப்போ ஒரு 8 வருஷங்கள் ஆனதுனால மறந்துட்டேன். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். அது ஒரு 5 பக்கம் டிக்டேட்டிங், சரிங்களா?
2 hours இல்லைங்க, ஒரு ஹவர்ஸுக்கு 5 பாடல் நடத்தி முடிச்சுட்டு 10 பாடல் தான். ஒரு பதிகம் வந்து 10 பாடல், சரிங்களா? திருக்கழுவூர் பதிகம், சீர்காழின்னு நினைக்கிறேன் திருக்கழுவூருங்கிறது. ஆமாம், அது வந்து குளிர்ச்சியான பகுதி இருந்தால் அதை அப்படி சொல்லுவாங்க. அந்த சீர்காழி பதிகத்தை நடத்திட்டு 2 ஹவரில் பாட்டை நடத்திட்டு 3வது ஹவரில் அந்த ஒரு 6-7 பக்கத்தையும் டிக்டேட் கொடுத்துட்டு 3 பக்கம் 3 ஹவர்ஸ் நின்றுக்கிட்டே இருந்து வகுப்பு நடத்திட்டு அங்கேருந்து கீழே 2வது மாடி இறங்கி வந்து பாத்ரூம் யூசேஜ் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக வந்து ஸ்டாஃப் ரூமில் உக்காந்தா முதல்வர் உங்களை கூப்பிட்டாருன்னு சொன்னாங்க. 5 நிமிஷம் கூட உட்காரலைங்க. ஹெச்ஓடி சீட்டில் உட்காந்தேன், 5 நிமிஷம் கூட உட்காரல, முதல்வர் உங்களை கூப்பிட்டாங்க. சரின்ட்டு நான் அங்கேருந்து வந்தால் முதல்வர் என் மூஞ்சில் ஒரு 2 வெள்ளை பேப்பரை தூக்கி விட்டு கிடாசினார். டேபிளில் உட்காந்துக்கிட்டே VS. Sundaramurthy Muthazhagan பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அப்படி தூக்கி விட்டு கிடாசினார் 2 ஒயிட் பேப்பரை. அந்த பேப்பரை எடு கையில் அப்படின்னாப்ப எனக்கு சரியான கோபம், எனக்கு சரியான டென்ஷனு. என் முன்னாடி எனக்கு கை நீட்டி என் முன்னாடி பேசினாலே எனக்கு பிடிக்காது, சரிங்களா? என் முன்னாடி யாரும் வேகமாக பேசினாலும் பிடிக்காது. எதா இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டு அனுசரவாக நான் அப்படி எதிர்பார்ப்பேன். ஏன்னா நான் பர்ஃபெக்டாக இருக்கேன். என் வேலையில் நான் நீட்டாக இருந்தேன். என் வேலையில் எந்த குறையும் வைக்கல. சொல்லப்போனால் நான் அதிகமாக உழைச்சிருக்கேன். 5000 ரூபா சம்பளத்துக்கு அடிமாடு மாதிரி நான் உழைச்சிருக்கேன். அதனால் நான் அந்த உரிமையில் நான் ரொம்ப என்ன என்ன பேப்பரை தூக்கி போடுறீங்க என்ன அப்படின்னா எனக்கு உத்தரவாதம் வேணும்னு கேட்டார். என்ன சார் உத்தரவாதம் வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். ராசாபாளையம் பழனிவேலை பற்றி எந்த விஷயமும் வெளியே போகக்கூடாது, தம்பியை மிரட்டுறியாமே, எந்த விஷயமும் வெளியில் போகக்கூடாது, எனக்கு உத்தரவாதம் கொடுத்தாதான் நீங்கள் வேலை செய்ய முடியும், இல்லாட்டி நீ வேறு எங்கேயுமே வேலை செய்யக்கூடாது, உன்னை மென்டலில் நாங்கள் வெளியே சொல்லுவோம்னு சொன்னார். அதான் நான் சொல்லுவேன், சொல்லிக்கையா உன்னால் ஆனதை பார், அவனை கொஸ்டின் கேட்க சொல்லி நான் போய் கரஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், நீ என்னமோ என்ன கூப்பிட்டு உத்தரவாதம் கேட்குற, அவனை உன்னால் கேள்வி கேட்க முடியாது அவ்வளோதானே, அவனை எங்கே கோர்ட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்கணுமோ அங்கே நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை கிழிச்சிங்க. நான் லேஸ்பட்ட ஆள் இல்லை, அந்த ஒயிட் பேப்பரை தூள் தூளாக கிழிச்சு அந்த சுந்தரமூர்த்தி மூஞ்சில் விட்டு கடாசிட்டு அப்படியே அந்த டேபிள் ஃபுல்லாக பறந்துச்சு. விட்டு கடாசிட்டு அந்த கண்ணாடி டோரை அடிச்சுட்டு அவுட் ஆஃப் my கேட்டுன்னு சொன்னான் அந்த ஆள். நான் நேராக கிளம்புனேன். ட்ராவுக்கு வந்தேன், என் சாவியை தூக்குனா எனக்கு கீழே அந்த இளமதின்ற ஒரு மேடத்துக்கிட்ட சாவியை ஒப்படைச்சி, ஏன் பீரோ நான் சொந்தமாக காசு போட்டு ராமதாஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு நான் சொந்தமாக காசு 4000 ரூபா போட்டு என் வீட்டு இரும்பு பீரோவை நான் வாங்கிட்டு போய் வச்சுருந்தேன் சார். டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பீரோ இல்லாமல் ஒரு காலேஜ் நடத்தினானுவோ. நான் சொந்தமாக நீல கலர் பீரோ நான் வாங்கிட்டு போய் நான் வச்சு நான் என் சம்பளத்துலேருந்து நான் வாங்கி நான் வச்சு நான் அந்த பீரோவையும் அந்த சாவியும் தூக்கி இந்தாம்மா இதை யார்கிட்ட ஒப்படைக்கணுமோ நெக்ஸ்ட்டு அடுத்து யார்கிட்ட கொடுக்குறாங்களோ நீ அவங்கள்ட்ட ஒப்படைச்சுன்னு சொல்லிட்டு சார் நான் வேறு எதுவும் எடுக்கலைங்க. என்னோடய பர்ஸு என்னோடய பேனா இதை மட்டும் எடுத்துக்கிட்டு புக்ஸ் எல்லாம் ஒரு சிலர் இருந்துச்சு, அப்போ அதெல்லாம் எடுக்கணும்னு தோணல, இதை விட்டு வெளியில் போகணும், அவுட் ஆஃப் my கேட்டுங்கிற வார்த்தை என் காதில் ஒலிச்சிட்டே இருந்துச்சு சார். அப்போ நான் வந்தேன் மதியானம் 1:30 மணி வந்தால் கண்ணகி கணவனை இழந்த பின்பு மதுரையை விட்டு வெளியேறுவாள் அல்லவா, அதுபோல் அந்த கல்லூரியை விட்டு நான் வெளியேற்றப்பட்டேன்.
அப்படியே அழுதுகிட்டே வந்தேங்க. ஆனால் ஓடியாந்தாங்க சிஎஸ்ல சாந்தி மேடம், இன்னொரு சாந்தி மேடம், இளமதி மேடம், 3 பேருமே ஓடி வந்தாங்க. ஓடி வந்து கொஞ்சம் தூரம் வந்தாங்களா, எனக்கு வெயில் நடக்க முடியல, செருப்பு போடல டென்ஷனில். கீதாம்மா கீதாம்மா போவாத கீதாம்மா போவாத கீதாம்மா. நாங்கள் இல்லைம்மா, இருந்தாலும் அந்த வார்த்தை சொன்னதுக்கப்புறம் நான் பதில் எங்கே தேடணுமோ அங்கே தேடிக்கிறேன்னு சொல்லி வெளியில் வந்த மத்தியானம் 1 மணிக்கு இங்கேயே பொத்துன்னு விழுந்து வெயில் 1 மணி விழுந்து எழுந்துச்சு வந்தேன். இன்றைக்கும் அந்த நினைவுகள் எனக்கு மாறவே இல்லைங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போய் எவ்வளவோ போராடி கோர்ட்டுக்கு 9 வருஷமாக கேஸ் நிலுவையில் இருந்தால் இப்போ நீதிபதியும் அதே மாதிரி அன்னைக்கு சுந்தரமூர்த்தி எப்படி பேசுனாங்களோ அப்படியே இன்றைக்கி ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க. ஒரு கொஞ்சம் குணமாக கூட பேச மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப நெஞ்சு வலி வந்தது. நான் என்ன சொல்கிறேன், தப்பே செஞ்சிருந்தா கூட கொஞ்சம் தளர்வாக சொல்லலாம் இல்லையா? பாதிக்கப்பட்ட பெண் இல்லையா? ஏன் இப்படிலாம் இருக்குது பெண்களோட வாழ்க்கைன்னு எனக்கு தெரியலப்பா. இன்னைக்கு 3 நாளாக ரொம்ப வலியில் துடிச்சு போகிறேன். எதையாவது அழுது சொன்னோம்னா டிப்ரெஷன் குறையும்னு தான் நான் இதை சொல்கிறேன். நிறைய பேர் சொல்றீங்க தூக்கி போடுங்க தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு. கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்வார், உடலிலே தோன்றிற்று ஒன்றை அறுத்து அதன் உதிரம் மாற்றி சுடலுறச் சுட்டு வேறு ஒரு மருந்தினால் தீர்வம் காணுவோம்னு கம்பர் சொல்வார். சரிங்களா? நம்ம உடலில் ஒரு கட்டி வந்துருச்சுன்னா அதை அறுத்து நம்ம சுத்தம் பண்ணி மருந்து வச்சு அதை தீர்த்து ஆற்றிக்கலாம். ஆனால் ராவணன் செய்த பிழை மாற்றான் மனை கவர்தல் அப்படிங்கிறது அது நம்ம குலத்துக்கே வந்த இழுக்கு. புண்ணா இருந்த ஆத்திரலாம். அந்த இழுக்கு என்பது இந்த மானம் கெட்ட செயலை எப்படி நம் தலைமுறைக்கு மாற்றுவதுன்னு சொல்லி அன்னைக்கு கம்பர் கேசுறார். ராவணனுடைய நிலையை வந்து கும்பகர்ணன் பாத்திரத்தின் வழியாக பேசுவார் கம்பர். சரிங்களா? நாம் ஒருத்தருக்கு துரோகம் செய்கிறோம், நாம் ஒருத்தருக்கு இழுக்கு செய்கிறோன்ற வெட்கமானமே இல்லாமல் அந்த குற்றவாளி வந்து நேற்று நிற்கிறாங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப பயங்கரமாக, ரொம்ப கம்பீரமாக, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே நீதிமன்றத்தில் இது பண்ணுறாங்க. அது என்னன்னு தெரியல, உயரமாக நீட்டாக இருக்காங்க, படித்த மனுஷன் நினைக்கிறார் போல இருக்கு, நீதிமன்றம் நினைக்கிது போல இருக்கு, என்னன்னு தெரியல. எப்படி இவ்வளவு வெக்கங்கட்டத்தனமாக நிற்க முடியுமா? என் மேலெல்லாம் ஒரு வழக்கு பதிவு இருந்துச்சுன்னு நான்லாம் சூசைட் பண்ணிப்பேன்ப்பா, உண்மைக்கு சொல்கிறேன். அவ்வளோ கம்பீரமாலாம் நிற்கிறதுக்கு எனக்கு தைரியம் வராது. மனசில் இருக்கிறத உங்கள்ட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன், அவ்வளோதான்.